வணக்கம் and welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமியா.
சார், முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திக்கிறதுக்காக டெல்லி போயிருக்காரு. முக்கியமான கோரிக்கைகள் வந்து வைக்கிறதுக்காக. எப்பவுமே ஒரு 15 நிமிடங்கள் தான் வந்து நேரம் ஒதுக்கப்படும். இந்த முறை வந்து கூடுதலாக 45 நிமிடங்கள் வந்து நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. 3 முக்கியமான விஷயங்களுக்கு தான் அந்த ரெக்வஸ்ட் வைக்கவே போயிருக்காருன்னு சொன்னாங்க. அதாவது மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு வந்து ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி வந்து இன்னும் கொடுக்காம இருக்கிறதால பணியில வந்து தொய்வு ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த நிதிக்காகவும் வந்து கேட்டிருக்காங்க. கூடுதலாக இலங்கை மீனவர்கள் வந்து கைது செஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து ரிலீஸ் பண்ண அவங்களுடைய படகுகளை வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட். அதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்கப்படாம இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் ரெக்வஸ்ட்டை முதலமைச்சர் வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி இன்னும் கொடுக்கப்படாம இருக்கு. ஸோ இந்த கோரிக்கைகள்லாம் வந்து முதலமைச்சர் வச்சிருக்காரு. இப்போ இந்த கோரிக்கைகளை ஏற்று ஒன்றிய அரசு இதெல்லாம் செஞ்சிருவாங்களா சார்?
அதாவது கர்நாடகாவில் இப்போது பிரச்சனை, கேரளாவில் மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு, தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு வெள்ளம், இதெல்லாம் வந்து ஒரு இழப்பு.
ம் ம் ம்
ஒரு மாநிலத்துக்கு செய்ய வேண்டிய வளர்ச்சி பணிகளோ திட்டப்பணிகளுக்கான பணமோ கிடையாது, இழப்பு.
ம்
அந்த மாநிலத்தில் பலாயிரம் கோடி ரூபாய் இழப்பு, மக்களுக்கு உடைமைகள் இழப்பு. அதை தொடர்ந்து வந்து ஒன்றிய அரசு வந்து உதவி செய்யணும். ஏன்னா அதை NDRFன்னு சொல்லி தனியாக ஒரு ஃபண்டு வச்சுருக்காங்க. வாங்கக்கூடிய வரிகள்லேருந்து அதை அந்த ஃபண்டு சேர்த்து வச்சுருக்காங்க. மாநிலங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் அண்ணன் தரேன் அப்படின்னு சொல்லி பணம் வச்சுருக்காங்க.
ஓகே.
அதுலேருந்து அந்த நிதியை வந்து தேசிய பேரிடர் நிதியை வந்து ஒதுக்கணும்.
ம்
அது இல்லாமல் வந்து கொடுக்கலாம், அந்த மாதிரி அவசர கால நிதியை கொடுக்கலாம், அந்த மாதிரி பண்ணலாம். தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் தரல, பெருசாக தரல. நம்ம கேட்டது எவ்வளவோ கேட்டோம், அது எவ்வளோ கொடுத்தாங்கன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்
கேரளா நிலச்சரிவு நேற்றைக்கு முன்தினம் வந்து பினராயி விஜயன் சொல்லியிருக்காரு, ஒரு ரூபாய் கூட இது வரைக்கும் வந்து ஒன்றிய அரசு தரலன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
3 மலை கிராமங்கள் அப்படியே அடியோட நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போயிடுச்சு.
ம்
அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டு உலகமே வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனு. அது எல்லாமே வந்து ஒன்றிய குழுக்கள் வந்து ஆராயிறாங்க, பிரதமர் பார்க்குறாரு, எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் பார்த்துமே காசு தர்றதுக்கெல்லாம் மனசு கிடையாது.
ம்
ஆனால் கேட்க வேண்டியது நம்மளுடைய கடமை. என்ன காரணம் அப்படின்னா, இந்த நாட்டுக்கு நம்மளுடைய பணமும் போகுது, தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணம் வந்து இந்த நாட்டுக்கு போகுது. கூடுதலாக நாம் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம், மற்றவர்களை விட மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய 28-30 மாநிலங்கள் இருக்குன்னா இதில் வந்து நம்ம வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக நாம் இருக்கிறோம். முதல் 3 மாநிலங்களில் இரண்டாவது இடத்துலையோ முதல் இடத்துலையோ மூன்றாவது இடத்துலையோ வந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம அதிக GST போயிட்டுருக்குது. GST வந்ததுக்கு பிறகு நம்ம தான் அதிகமாக செலுத்திகிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ நமக்கு வர வேண்டிய பணத்தை தான் நம்ம கேட்குறோம். நம்ம வளர்ச்சி பணிகளுக்கு அவங்க தரணும், தர வேண்டிய பணத்தை தான் கேட்குறோம். அதன் அடிப்படையில் தான் முதலமைச்சர் போய் உட்காந்து விளக்கமாக சொல்லி ஒரு விஷயங்களை பேசிட்டு வர்றாரு.
ம்
அதே மாதிரி வந்து அமெரிக்க பயணத்தை பற்றியும், அமெரிக்காவில் அவர் வந்து பல்வேறு இதில் சைன் பண்ணி அதை பற்றியான விஷயங்கள்லாம் விவரிச்சிருப்பார்.
ம் ம்
ஏன்னா ஒரு மாநில முதலமைச்சர் அரசு முறை பயணமாக வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது பிரதமர்கிட்ட போயிட்டு வந்த நிகழ்வுகளை சொல்வதும், அது தொடர்பான பல்வேறு MOUக்கள்லாம் சைன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. அதில் ஒன்றிய அரசுடைய நிறைய விஷயங்களில் வந்து ஒன்றிய அரசு வந்து ஒப்புதல் அளிக்கணும், அதை பற்றியெல்லாம் பேசியிருப்பார்.
ம் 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 ம்.
அதை தாண்டி மிக முக்கியமாக 3 கோரிக்கைகள் வச்சுருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமானதுன்னா பார்த்தோம்னா அந்த சென்னை மெட்ரோக்கான இரண்டாம் கட்ட இதுக்கு, ஏன்னா 65,000 கோடின்னு சொல்லி பிளான் பண்ணி ஆரம்பித்தது, நம்ம 18,000 கோடி ரூபா வரைக்கும் இப்போ செலவு பண்ணிட்டோம்.
ம்.
செலவு பண்ணதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் வந்து அதை எங்கே நீங்களே பண்ணிக்கிங்கோ அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் அது ரொம்ப தவறான விஷயம், பாதிக்கு பாதியாவது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கேட்குறாரு. அதே மாதிரி வந்து மீனவர்களுக்கான பிரச்சனை, அதே மாதிரி கல்வி தொடர்பான விஷயம், இதெல்லாம் வந்து பேசியிருக்காரு. கல்வி தொடர்பான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாடு கையெழுத்து இடாமல், அதாவது அதில் சொல்லியிருக்கக்கூடிய சரத்துகளில் அவங்க சேர்த்துருக்கிறது வந்து மொழி திணிப்பு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து அது ஒரு சரத்தாக அதை சேர்க்கணும்.
ம்.
அதில் இப்போ வாய் வார்த்தையில் சொல்கிறீங்க, நாங்கள் எந்த மொழியும் திணிக்க மாட்டோம்னு சொல்கிறீங்க, ஆனால் அதை ஒரு நீங்கள் புதிய கல்விக் கொள்கை அதை ஒரு சரத்தாக சேர்த்தால் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏற்றுக்கொள்ள முடியும்னா என்ன, அதில் இருக்கக்கூடிய அம்சங்களை ஒரு இப்போ ஒரு அதில் வந்து ஒரு திட்டம் இருக்குது, ஒரு ஒரு பயிற்சி, ஒரு 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு வந்து வேறு ஒரு கணினி தொழில்நுட்பத்தில் வந்து ஒரு பயிற்சி, ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒரு பயிற்சின்னு ஒரு திட்டம் இருக்குன்னா அந்த அம்சங்களை ஏற்றுக்கொள்வோம்.
ம். ம்.
முழுமையாக அப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது வந்து நம்ம மாட்டோம் அப்படிங்கிறது நிலைப்பாடு.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுக்கான இப்போ ஒரு மாநில கல்விக் கொள்கையை நம்ம உருவாக்கி கொள்வோங்கிறத நம்மளுடைய ஸ்டாண்டு. அதே நேரத்தில் அந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய நாம், அதாவது நம்மளும் அவங்களும் பொருந்தி போகக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல அம்சம் இருந்தால் அதை எடுத்துக்குவோம் அப்படின்னு நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓகே.
ஆனால் அப்படி ஒன்று இல்லை இது வரைக்குங்கிறது தான் மேட்ரு.
ம். ம். ம்.
அப்போ வந்து முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி காரணத்தை சொல்லி இந்தியாவுடைய கல்வி அமைச்சரே நீங்கள் கையெழுத்திடாத காரணத்தினால பணத்தை நிப்பாட்டிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒரு மாநிலத்தை அவமானப்படுத்தக்கூடாது, அந்த மாநிலத்திலே வாங்கி தின்னுட்டு இப்படிலாம் பேசக்கூடாதுங்கிறத வந்து நாகரீகமான மொழியில் வந்து சொல்லி பணத்தை கேட்டுட்டு வந்திருக்காரு.
ம். ம்.
இதுதான் போயிட்டு வந்துட்டு இப்போ செய்தியாளர்களை சந்திச்சார். செய்தியாளர்களும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்தியாவுடைய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு முதலமைச்சர் போயிருக்காருன்னா கச்சத்தீவை தார வார்த்தது திமுக தாங்கிற மாதிரி கேள்விகளும் கேட்குறாங்க.
ம். ம்.
முதலமைச்சர் வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டார். திமுக எப்படி இந்தியாவினுடைய ஒரு பகுதியை, ஒரு தமிழ்நாட்டு அரசு இந்தியாவினுடைய ஒரு பகுதி, இந்தியாவினுடைய மாநிலங்களில் ஒரு மாநிலம் தமிழ்நாடு, இந்த மாதிரியான ஒரு முடிவெல்லாம் வந்து தமிழ்நாட்டினால் எடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு தீவு பகுதியை எப்படி தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்க முடியும்?
ம். ம். ம்.
அதை வந்து அதான் கலைஞர் அன்றைக்கு கடுமையாக கச்சத்தீவு கொடுப்பதற்கு எதிர்த்தார். நாடு முழுக்க வந்து கண்டன கூட்டங்களை நடத்தினார். திமுக எதிர்த்தது, திமுக தீர்மானங்களை நிறைவேற்றியது. இது இல்லாமல் சட்டமன்றத்தை கூட்டி சட்டமன்ற தீர்மானமும் நிறைவேற்றியது. எங்களுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பு கிடையாது.
ம்.
தமிழ்நாடு அரசு வன்மையாக கண்டிக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன் வலை காயப்படுவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கான மீன்பிடி உரிமையையும் பறிபோகக்கூடிய விஷயம்லாம் இருக்குதுன்னு சொல்லி அன்னைக்கே கலைஞர் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி முதலமைச்சராக தீர்மானம் போட்டு எங்களுக்கு ஒப்புதல் கிடையாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டுறாரு, கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போடுறாரு.
ம்.
அதையும் மீறி தான் இந்திரா காந்தி கொடுத்தாங்க. அவங்க வந்து என்னென்னா ஒவ்வொரு நாடுகளுடையும் பகையாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம், பக்கத்தில் பாகிஸ்தானோட பகையாக இருக்குது, இந்த பக்கம் ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த நாடுகளுக்கு உடன் சமரசம் ஏற்படுத்தி கொள்வதற்காக அவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதியை தூக்கி கொடுத்துட்டாங்க.
ம்.
அதனுடைய பலனை இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து அனுபவிச்சுட்ருக்கோம். அதனால் திமுகவுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் அங்கே இருந்த தலைநகரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளரே இப்படி வந்து அபத்தமான ஒரு கேள்வியை கேட்டார். முதலமைச்சர் ரொம்ப சாதாரணமாக அதுக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு வந்துட்டாங்க.
என்ன சொல்றேன்?
இது எல்லாம் கடந்து ஒரு பல்வேறு நிகழ்ச்சிகள்லையும் அவர் கலந்துக்கிட்டு இருக்கார். இந்த சந்திப்பு என்பது ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்குது. என்னென்னா, தமிழ்நாட்டில் ஒரு மெட்ரோ பணிக்கு 65,000 கோடி ரூபா செலவாகும், நீங்கள் பணியை ஆரம்பிங்கன்னு ஒப்புதல் கொடுக்குறாங்க. அந்த ஒப்புதல் கொடுக்கப்பட்ட காலம் வந்து 2020.
ம்.
அதுக்கு பிறகு வந்து திமுக ஆட்சிக்கு வருது. திமுக எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில் வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டமாக இருந்தது. திமுக ஆட்சி வந்தவுடன் அது மாநில அரசுடைய ஃபண்டுன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்கன்னா, அப்போ தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ வந்து, அதாவது எப்படின்னா, அந்த செத்தா நரகத்தில் போனால் நரகத்தில் என்ன இதில் வறுப்பாங்க, சட்டியில் வறுப்பாங்க, அப்புறம் வந்து விதவிதமான தண்டனைலாம் கொடுப்பாங்கங்கிற மாதிரி வந்து இவங்க வந்து தமிழ்நாட்டை பார்க்குறாங்க.
ம். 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 ம்.
எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை பழி வாங்கலாம், எப்படியெல்லாம் தமிழ்நாடு வந்து கஷ்டப்பட்டால் நம்ம வந்து ரசிக்கலாம். ஏன்னா இப்போ கடந்த ஆண்டு வெள்ளம், பெருவெள்ளம் இப்போ தமிழ்நாட்டினுடைய உள் மாவட்டங்கள்லாம் பாதிக்குது, அதையும் ரசித்தாங்க, பணம் தரலை. தமிழ்நாடு மாநில அரசு தான் பணம் கொடுத்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு விஷயமும் அதாவது ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை சம்பளத்தை கூட நிப்பாட்டி வைக்கிறதுலேருந்து விதவிதமாக பழி வாங்கிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இதுக்கெல்லாம் போய் முதலமைச்சர் போய் சொல்லிட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறமாவது மோடி செய்கிறாரான்னு பார்ப்போம். நமக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
ஆனால் வந்து ஒரு மெஜாரிட்டி முதலமைச்சர் ஒரு மைனாரிட்டி பிரதமரை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு.
ம். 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 Fine sir.
அதான் செய்தி. அதில்
Fine sir. Sir, Senthil Balaji அவர்கள் வந்து இப்போ வெளியே வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து அமைச்சரவையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்ட்டு பல பேர் வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
நேற்றைக்கே பேசணும்.
இதுக்கிடையில வந்து நம்ம நேத்தம் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதுக்கிடையில வந்து சில பேர் விமர்சனங்கள் வந்து முன் வச்சிருக்கிறது தான். அதாவது ஒரு ஊழல் வழக்குக்காக உள்ளே போயிட்டு வந்த அவரை வந்து முதலமைச்சர் வருக வருகன்னு வரவேற்கிறது, இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டமாக வரவேற்கிறதுல வந்து எந்த வகையில் நியாயம் அப்படின்ட்டு ஜெயக்குமார் கேட்டிருக்காரு, அதிமுகவை சேர்ந்தவர்.
ஜெயக்குமார், ஜெயலலிதா இது இன்றைக்கி வந்து 10 வருஷமாக தண்டனை,
ம். ஆமா, A1 குற்றவாளின்ட்டு அனௌன்ஸ் பண்ணி 10 வருஷங்கள்லாம்.
10 வருஷம் குன்ஹா தீர்ப்பு கொடுத்து 10 ஆண்டுகள்.
ம்.
தீர்ப்பில் வந்து ஜெயலலிதா வந்து போனோன்னே வர்றதானேன்னு சொல்லி ரொம்ப ஜாலியாக பெங்களூருக்கு புறப்பட்டு போனாங்க. பெங்களூர் கிளைமேட் நல்லாயிருக்கும், அக்டோபர் மாதம் செப்டம்பர் மாதம் நல்லா இருக்கும்னு சொல்லி கிளம்பி போனாங்க. போன இடத்துல உட்காருங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து குற்றவாளி, அதனால் ஓரமாக உட்காருங்க, உங்களுக்கு வந்து வேறு எந்த விதமான அரசு மரியாதையும் கிடையாதுன்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
உட்கார வச்சு தீர்ப்பை படிக்க ஆரம்பிச்சிட்டார். தீர்ப்பில் வந்து முழுமையாக குன்ஹானுடைய தீர்ப்பு, ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி.
ம்.
இந்த குற்றவாளிங்கிறது மட்டும் கிடையாது, அவர் வந்து எப்படியெல்லாம் வந்து கொள்ளையடித்தார் அப்படிங்கிற விஷயத்தையும் விவரமாக எழுதி அன்றைக்கு இருந்த காவல்துறையினுடைய கண்டுபிடிப்புகளை எல்லாவற்றையும் பேசி ஓகே பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு ஜெயலலிதா சிறைக்கு போகிறாரு. காவேரியை வச்சுக்கோ அம்மாவை கூடுன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டினாங்க.
ம்.
இன்றைக்கி பேசுகிறாங்களே இந்த ஆட்கள் தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சென்னை முழுக்க போஸ்டரு.
ம். ம். ம்.
சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், திரைப்பட நடிகர் சங்கம், திரைப்பட இயக்குநர்கள் சங்கம், இவங்கெல்லாம் வந்து உண்ணாவிரதம்.
ம்.
அதாவது தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை மாதிரி பெங்களூரில் சிறை வச்சது, பரப்பன அக்ரஹாரத்தில் சிறை வச்சதை ஏதோ தமிழ்நாட்டினுடைய முதல்வரை அவர்கள் வந்து பணைய கைதியாக பிடிச்சி வச்சிருக்க மாதிரி வந்து பொது அமைப்புகள்லாம் வந்து போராட்டங்களில் ஈடுபட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போ போஸ்ட் அடித்து ஒட்டினாங்க, ஒரு குழந்தை அழுகிற மாதிரி, காவேரியை வச்சுக்கோ அம்மாவை கொடு அப்படின்னு அதிமுக சார்பில் வந்து போஸ்டர் ஒட்டினாங்க.
ம்.
இன்னொன்று என்னென்னா, ஜெயலலிதா வந்து பெயிலில் வருது. அந்த அம்மா பெயிலில் வந்து அம்மாவை வரவேற்க வந்து வரிசையில் நின்றவங்க தான் இந்த கும்பல். வரிசையாக நின்று இந்த மந்திரிகள்லாம் வந்து வரவேற்றாங்க அன்றைக்கி. அதற்கு பிறகு வந்து பதவியேற்கும் போது வந்து கண்ணீரை துடைத்து கொண்டே இவர்கள் பதவியேற்றது, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். இவங்க பேசுகிறதுக்கு அடிப்படை யோகியதே கிடையாது. இந்த PMLA சட்டத்தில் ஒருத்தர் உள்ளே போனாருன்னா அது வந்து அவர் வந்து ஒன்றிய அரசால் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்னு அர்த்தம் இந்த மோடி ஆட்சி காலத்தில்.
ம். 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 ம்.
ஏன்னா 99 விழுக்காடு இந்த சட்டம் யாருக்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறதுனா அரசியல்வாதிகளுக்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது.
ஓகே. ஓகே.
அந்த அரசியல்வாதிகளும் மாற்றுக் கட்சியினர் பாஜகவுக்கு எதிரானவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை வலிக்கு கொண்டு வர அது பயன்படுத்தப்படுகிறது. வலிக்கு வரலையா அவங்க வந்து எவ்வளோ நாள் சிறையில் இருக்காங்களோ இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சிறையில் அடைப்பது. அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவாக இருக்கட்டும், ஜார்க்கண்ட் முதலமைச்சராக இருக்கட்டும், இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி பிடிச்சி உள்ளே போகிற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி தான் இவரையும் வந்து வழக்கில் வந்து உள்ளே போட்டாங்க. இது வந்து ஒரு பழிவாங்குதல் வழக்கு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். PMLAலேருந்து ஒருத்தர் பிணையில் வராருன்னா அது விடுதலையாக தான் கருத வேண்டும். பாஜக என்பது இந்த PMLAவே ஒரு பழிவாங்கும் நோக்கத்துக்காகவே வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் வந்து இதை வந்து இதுலேருந்து ஒருத்தர் வெளியில் வராரு அப்படின்னா, ஒரு பிணையில் வராரு அப்படின்னா இது விடுதலையாக தான் கருத வேண்டும்.
ம்.
ஏன்னா கண்டிப்பாக அதனுடைய பர்சன்டேஜ் அதனுடைய இது வரைக்கும் அவங்களுக்கு அந்த அந்த வழக்கு PMLAல போடப்பட்ட வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தண்டனைப்பட்ட பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா 4%.
ம். ம்.
100 வழக்கு போட்டாங்கன்னா 4 வழக்கில் மட்டும்தான் வந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆயிரக்கணக்கான வழக்குகள் போட்டிருக்காங்க. அந்த குற்றவாளி தண்டிக்கப்படுறது கூட வந்து பார்த்திங்கன்னா அப்பீலில் போய் அது இன்னும் காலியாகுது. இவங்க சொல்லக்கூடிய அந்த 4%ங்கிறாங்க இல்லையா கன்விக்ஷன் ரேட்டு, அந்த கன்விக்ஷன் ரேட்டு வந்து அப்பீல் போகும்போது அதில் இன்னும் அடியாயிருது.
ம். ம்.
இப்படி தான் அந்த வழக்கு இருக்குது. அப்படிங்கும்போது இந்த PMLA சட்டமே ஒரு மற்றவர்களை பழிவாங்குவதற்காக பயன்படுத்தக்கூடிய சட்டமாக தான் இருக்குது. அதன் அடிப்படையில் முதலமைச்சர் செய்தது, முதலமைச்சர் வரவேற்று செய்தி போட்டாருன்னா அது சரியான விஷயம் தான். ஏன்னா ஒரு பழிவாங்குதல் சட்டமாக இருக்குது. எப்படி இந்திரா காந்தி காலத்தில் மிசா வந்து ஒரு பழிவாங்குதல் சட்டமாக இருந்ததோ அதே மாதிரி தான் இது இருக்குது.
ம், ம், ம்,
இதுலேருந்து ஒருத்தர் பெயிலில் வந்தாலே அது விடுதலையாக தான் கருத வேண்டும்.
ம். ஓகே.
ஏன்னா அதனுடைய கன்விக்ஷன் ரேட் அந்த லட்சணத்தில் இருக்குது.
இப்படி பல பேர் வந்து கருத்துக்கள் வைக்கக்கூடிய சமயத்துல நம்ம இந்த வழக்கை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மேல தொடுக்கப்பட்ட இந்த வழக்குன்றது வந்து அவர் அதிமுக பக்கம் இருந்தப்போ நடந்த ஒரு விஷயம். இப்போ வந்து அவர் திமுகவுக்கு வந்தாலுமே அவர் தனியாவே அதை எதிர்கொள்வாருன்ட்டு முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ எதிர்கொண்டு தான் வந்திருக்காரு. இருந்தாலுமே வந்து அவர் நம்ம நேத்து கூட பேசியிருந்தோம், இது வந்து முடிஞ்சு போன ஒரு வழக்கு, தீர்ப்புல.
இல்லை, இன்றைக்கி கூட முதலமைச்சர் சொல்லியிருப்பார், டெல்லியில் சொல்லியிருக்கார், அவர் வழக்கை அவர் பார்த்துக்கொள்வார், அவர் வெற்றி பெறுவார்னு சொல்லியிருக்கார் அவர்.
ம், ம், ம். ஓகே. அதாவது முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை இப்போ தேவையில்லாம கலரி தான் பாஜக பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த PMLA act இதை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலாக பேசணும்னு நினைக்கிறேன். இவர் மேல தொடுக்கப்பட்ட வழக்கு எந்த சமயத்துல, எதனால, ஏன் இன்னும் அதை பத்தி இன்னும் அதையே வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க?
இல்லை, அதுதான் குறிப்பாக வந்து இது ரொம்ப முக்கியமான வழக்காக அதை பார்க்கணும். என்ன காரணம்னா, ஊடகங்கள் எழுதும்போதே வந்து இது வந்து ஒரு வேலைக்கு பணம் வாங்கிய வழக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம், ம்,
அதாவது அவர் 2011 அந்த காலகட்டத்தில் அவர் மந்திரியாக ஆகிறாரு. அதுக்கு அந்த காலகட்டத்துக்கு பிறகு 12 வந்து 12-13 வந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநருக்கான பணி நியமனங்கள் நடக்குது.
ம்.
அதில் வாய்ப்பு கிடைக்காதவர் வந்து வழக்கு போடுறாங்க. இந்த மாதிரி இப்போ நிறைய பேருக்கு பணம் வாங்கிட்டு தான் வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு நபரை பேரை சொல்லி சண்முகம்னு சொல்லி அவர் தான் வந்து இவருக்கு பிஏவாக இருந்தார், அவர் வந்து அவர்கிட்ட தான் பணம் பெற்றுக்கொண்டு தான் வந்து வேலைக்கு போட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க.
ஓகே. ம்,
ஸோ அந்த காலகட்டத்தில் வேலைக்கு சேர்ந்தவங்கக்கிட்ட விசாரணை நடைபெறுகிறது. விசாரணையின் போது வந்து அவர்களெல்லாம் யாரையும் பார்க்கல, இவரெல்லாம் பார்க்கலன்னு சொல்கிறாங்க. பணம் கொடுத்ததாக வந்து சொல்லி பணம் கொடுத்து எங்களுக்கு வேலை வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களும் விசாரணை அடிப்படையில் பார்க்கும்போது இவர் வந்து இவருக்கு சண்முகம் என்கிற உதவியாளரே கிடையாது, எந்த ஒரு பொலிட்டிக்கல் பிஏவும் கிடையாது, நீங்கள் வந்து அஃபிஷியல் பிஏவும் கிடையாது, ஓஏ கிடையாது, எந்த வகையிலும் சமூகங்கிற பேரில் யாருமே இல்லைங்கிறத வந்து சட்ட ரீதியாக வந்து அந்த வழக்கில் நிரூபிக்கப்பட்டு அந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது.
ம்,
அது இல்லாமல் பணம் கொடுத்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட நபர்கிட்ட வந்து நீதி சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது வந்து தீர்த்து வைக்கப்பட்டு விட்ட வழக்காயிருச்சு.
ம், ம்,
அது வந்து செட்டில்மெண்ட் ஆயிடுச்சு, எங்களுக்கு இல்லைன்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து மீண்டும் அந்த வழக்கை வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. இப்போ தான் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே விசாரிக்கணுங்கிற இதில் அடிப்படையில் வழக்கு விசாரணை தொடங்கி இருக்குது.
ம்,
இப்போ என்னென்னா மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1300 பேரோ என்னமோ அவங்ககிட்ட வந்து குறுக்கு விசாரணை, நேரடி விசாரணை எல்லாமே செய்ய வேண்டியது இருக்குது. அப்படின்னா இந்த வழக்கினுடைய காலகட்டம் வந்து எவ்வளோ சிறக்க வேகமாக விசாரித்தாலும் இன்னும் 2 ஆண்டுகள் முதல் 3 ஆண்டுகள் வரை இந்த வழக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம், ம்.
ஆனால் இந்த வழக்கு முடிந்து போன ஒரு வழக்கில் இவங்க வந்து எப்படி வந்து PMLA உள்ளே வருது, இதில் வந்து இடி எப்படி உள்ளே வருது, இடி எப்படி அவர்களை பிடித்து சிறையில் அடைக்க முடியும்?
ம்.
அவர் முடிஞ்சு போயிடுச்சு அந்த கேஸு.
ம்.
இப்போ வந்து 2G வழக்குன்னு இருக்குங்களே, 2G வழக்கு வந்து சிறப்பு நீதிமன்றம் சிபிஐ கோர்ட் விசாரிக்குது, விடுதலை பண்ணிடுறாங்க.
ம்.
ஆராசா களிமொழி உள்ளிட்டவர்களை விடுதலை பண்ணிடுறாங்க. அதற்கு பிறகு இப்போ மேல்முறையீட்டில் அந்த வழக்கு இருக்குது. இந்த மேல்முறையீட்டில் இருந்தால் மேல்முறையீட்டில் அந்த வழக்கு நடந்து அது மேல்முறையீட்டில் வரக்கூடிய தீர்ப்பை அடுத்து தான் மற்ற நடவடிக்கை.
ம்.
அது வரைக்கும் இவர்கள் வந்து குற்றவாளிகள் கிடையாது, விடுதலை நிரபராதிகள் வெளியில் இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி தான் இவருக்கும். இவருடைய வழக்கு இது கிடையாது, தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு, இவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இவர் வெளியில் இருக்கலாம். ஆனால் இடி உள்ளே புகுந்து இவரை வந்து எதுக்காக தூக்கிட்டு போகிறாங்க, எதுக்காக அவர் கைது செய்யப்படுகிறார் அப்படின்னா இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னா மீண்டும் விசாரித்து தீர்ப்பு வந்தால் பரவாயில்ல.
ம். ம். ம்.
ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டுள்ள ரத்து செய்யப்பட்டுவிட்ட ஒரு வழக்குகளை அதனுடைய காரணமே இல்லாமல் வந்து PML ஆக்டில் வந்து இவங்க என்ன எதுக்கு தூக்கிட்டு போகிறாங்கன்னா, இவங்க வந்து பேங்க்கில் வந்து டிரான்சாக்ஷன் இருக்குது.
ம்.
அதாவது 4 முறை வந்து அவர் தேர்தலில் நின்றுருக்காரு. 4 முறை நிற்கும் போது அவர் பேங்க்கில் தேர்தல் அபிடவிட்டில் காட்டின வங்கி கணக்கில் இருந்த பணத்தை யாராவது லஞ்சம் வாங்கி நேரடியாக வங்கியில் வந்து வச்சுக்குவாங்களா?
ம்.
இந்தியாவில் பல்வேறு ஊழல் வழக்கு லஞ்ச வழக்கெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. நேரடியாக பணத்தை ஒருத்தர் லஞ்சம் வாங்கிட்டு வங்கி கணக்கில் வச்சுருப்பாங்க. இவர் வந்து இவர் எம்எல்ஏக்கு நிற்கும் போதும் அந்த அபிடவிட் தாக்கல் பண்ணுவாங்க இல்லையா, அதில் வந்து வங்கி கணக்கில் என் பேங்க்கில் என் பேரில் இவ்வளோ இருக்குது, என் மனைவி பேரில் இவ்வளோ இருக்குது, அசையும் சொத்துக்கள் அசையா சொத்துக்கள்னு சொல்லி தன்னுடைய சொத்து பட்டியல் தாக்கல் பண்ணணும். அதன் அடிப்படையில் தாக்கல் பண்ண வகை இதில் வந்து அதை வந்து லஞ்ச பணமாக காட்டி தான் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இது என்ன சொல்கிறதுனா, நேரடியாக பார்த்தால், இது சட்ட ரீதியாக பார்த்தால், அது நீதிமன்றம் உங்களுடைய அந்த நீதி கண்கொண்டு பார்த்தால் இது வந்து மிகப்பெரிய ஒரு வன்முறையை இவருடைய தனிப்பட்ட ஒரு நபர் மீது வந்து வந்து வன்முறையை செஞ்சுருக்காங்க.
ம்.
தனிப்பட்ட நபர்னால் தாண்டி ஒரு தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் அரசியல் ரீதியான காரணத்துக்காக தான் ஒரு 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 நீதியின் வன்முறை நிகழ்ந்துள்ளதுன்னு சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
இவரை பிடிச்சி காரணமே இவர் வந்து திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக அந்த கோவை பகுதியில் இருக்கிறாரு, செயல்படுறாரு, பாஜகவையும் அதிமுகவுக்கும் எதிராக செயல்படுறாரு. அப்படிங்கும்போது இவரை பிடித்து உள்ளே சிறையில் அடைத்து விட்டால் தங்கள் அந்த பகுதியில் வளரலாம்ங்கிற அரசியல் நோக்கத்துக்காக விஷயத்துக்கு இடி போன்ற அமைப்புகளை பாஜக பயன்படுத்தியுள்ளதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ஆமா.
இந்த வழக்குமே பார்த்திங்கன்னா முடிந்து போன ஒரு விஷயத்துக்கு ஒரே விஷயத்துக்கு 2 தண்டனைகள் இருக்க முடியுமா? ஒரு குற்றத்துக்கு ஒரு தண்டனை தான் இருக்க முடியும், 2 தண்டனை இருக்கக்கூடாது, இருக்காதுங்கிறதான் அரசியலமைப்பு சட்டம் 20 வந்து சொல்லுது.
ம். ம்.
அதை எப்படி ஒரே குற்றத்துக்கு இரண்டு தண்டனைகள் இருக்க முடியுங்கிறது. அதனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, PMLA ஆக்டுங்கிற பேரில் வந்து திரும்ப பிடிச்சிட்டு போய் வச்சு இந்த வழக்கை ஒரு பக்கம் உள்ள சிறையில் அடைக்கிறாங்க.
திரும்பவும்.
இப்போ வந்து அந்த வழக்கு தனியாக நடந்துகிட்டு இருக்குது, மேல்முறையீட்டு வழக்காக அது நடந்துகிட்டு இருக்குது.
ம், ம்.
ஆனால் இந்த PMLA ஆக்டின்படி வந்து இவர்களுடைய ஆசைப்படி கிட்டத்தட்ட 471 நாட்கள் வந்து அதில் சிறையில் அடைச்சி வச்சுருக்காங்க.
ம்.
இதுதான் வந்து நம்ம வந்து நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க இல்லையா, ஒரு பிணையில் வந்ததை ஏன் நீங்கள் விடுதலை மாதிரி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது. பிணையில் வந்ததை விடுதலையாக ஏன் கொண்டாடுறோம்னா, இது எல்லாமே வந்து அரசியல் ரீதியான பழிவாங்கல் நடவடிக்கையாக இருக்கிறது. அதனால் வந்து இதுதான் கொண்டாட முடியுது.
சார், முதல் முறையா பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து இபிஎஸ்ஸை பார்த்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா, இத்தனை நாள் அவர் வந்து வாயே திறந்ததில்லை. அதாவது எல்லாரும் ஒன்று சேரணும், அதிமுக வந்து ரெட்டையில எல்லாரும் ஒன்று சேரணுன்ற மாதிரி அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஓப்பனாக ஒன்று சொல்லியிருக்காரு, எடப்பாடி வந்து அருவருக்கத்தக்க அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு போல இருக்கு, என்ன பண்ணாலும் ஒன்று சேர முடியாது, அதனால இனிமேலாவது நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிருக்காரு.
அதாவது தலைமை நீதிபதி பதவியேற்பு விழா நடந்துச்சு.
இல்ல இல்ல. ம்.
அதில் வந்து அதிமுகவின் சார்பில் ஜெயக்குமார் கலந்துக்கிட்டார். முதல்ல இவர் முன்னாள் முதலமைச்சரும் கலந்துக்குவார்னு எதிர்பார்த்து அவருக்கு சேர் போட்டு பேரில் ஒட்டியிருந்தாங்க. பக்கத்து சீட்டு யாருன்னா பன்னீர்செல்வத்துக்கு.
ஓகே.
இது எப்படியோ எடப்பாடிக்கு தெரிஞ்சிருச்சு.
அதுதான் வந்து ஜெயக்குமாருக்கும் ஓபிஎஸ்க்கும் இடையில எப்படியான ஒரு சீன் இருக்குதுல.
ஒரு சேரு, அது வந்து எடப்பாடியோட சேரு, வந்தால் தானடா பக்கத்தில் உட்கார வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு, ஏன்னா சட்டமன்றத்திலே அவரை வந்து சீட்டு மாற்ற சொல்லி கேட்டுக்கிட்டவர்.
ஓகே. ம், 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 ம்,
ஸோ அந்த வகையில் வந்து இப்போ சொல்லியிருக்க தவிர்க்கவும் வந்து ஒரு கோவம் வந்து ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு, அருவருக்கத்தக்க வகையில் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதான்.
ம், ம். ஓகே, ஓகே.
ஆனால் ஒரு விஷயம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், எடப்பாடி வந்து நேற்று முன்தினமாக நம்ம சொல்லியிருந்தார், எந்த சூழ்நிலையிலும் இணைப்பு என்பது சாத்தியமே கிடையாது, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டார்.
ம், ம், ம்.
மீண்டும் மீண்டும் அவர் சொல்லிட்டார், இவங்க எப்படியாவது சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னு கேட்குறாங்க. பல்வேறு மிரட்டி மரியாதையாக என்ன டீமில் எடுக்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் தெரியா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
ஆனால் அவங்க மதிக்கிற மாதிரி தெரியல எடப்பாடியை பொறுத்த வரைக்கும். எடப்பாடி என்னென்னா, நான் நாசமாக போனாலும் பரவாயில்ல, நானாக போய்க்கிறேன், ஒன்றே உன் கூட சேர்ந்து நான் நாசமாக போகணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிறதுல எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்கிறார்.
பரவால்ல.
அதனால தான் இவர் வந்து சொல்கிறார், என்னை சேர்த்துக்க மாட்டேறியா, அப்போ நீங்கள் அருவருக்கத்தக்கவர் அப்படின்னு.
சார், மகாவிஷ்ணு சர்ச்சை கருத்துக்கள்லாம் பேசி உள்ள போய் உட்கார்ந்திருக்காரு. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் பேசினது வந்து மாற்றுத்திறனாளிகளை புண்படுத்தியிருந்தா என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி பகிரங்கமா மன்னிப்பு கேட்டார். அது அவங்களுக்கு வந்து பழகி போன ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இது ஒண்ணு ஃபார்முலாவா ஃபாலோ பண்றாங்க பாத்தீங்களா, பண்ற சர்ச்சைகள்லாம் பண்ணிடுறது, பிரச்சனையை பண்ணிடுறது, கடைசியா மன்னிப்பு கேட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவோடயே இது இறங்குறாங்களா?
ஆமாங்க, இது வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, இது வந்து காலகாலமாக அவர்களுக்கு பயிற்றுவிக்கப்பட்ட விஷயம். எதை வேணாலும் பேசு, அடி உழுகுதான் மன்னிப்பு கேளு, அவ்வளோதான்.
ம், ம், ம்,
ஊர்காலில் பொது மன்னிப்பு கேளு, உளுந்து மன்னிப்பு கேளு, பிரிட்டிஷ்காரனா இங்கிலீஷில் லெட்டர் எழுதி மன்னிப்பு கேளு, எப்படியோ மன்னிப்பு வந்து உனக்கு பையில் அந்த வடிவேல்கிட்ட கொடுத்துருவார்ல, நீ இதை எப்போயாவது உனக்கு தேவைப்படும், அப்போ திறந்து பாரு, உள்ள இந்த ஆயுதம் பயன்படுங்கிற மாதிரி நீங்கள் கையில் இந்த மன்னிப்புன்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ம். ம், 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 ம்.
எப்போயாவது ஒன்று மாட்டிக்கிட்டாங்கன்னா டக்குன்னு இந்த மன்னிப்பு எடுத்துடுறாங்க.
உயர் பதவியிலிருந்து கடைநிலை ஊழியர் வரைக்கும் மன்னிப்பு கேட்டுறாங்களா?
ஆமாம், மோடி மன்னிப்பு கேட்கலையா? மோடி எத்தனை முறை நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்னு அழுதார் அவர். ஏன்னா அமித்ஷா மன்னிப்பு கேட்டிருக்காரு. அவ்வளோ கொலைகள் இதெல்லாம் வந்து அவர் மீது வந்து வழக்கு இருந்தது. அவர் வந்து குஜராத்துக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வழக்கெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்லேயே வந்து அவர் நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டார்.
இந்த ராமேஸ்வரம் கஃபே விஷயத்துல ஒரு ஃபீமேல் எம்பி ஒருத்தவங்க மினிஸ்டர் நினைக்கிறேன், அமைச்சர் மன்னிப்பு கேட்டதாமா.
இது ஆமாம், அமைச்சர், அவங்க ஒன்றிய அமைச்சர் வந்து பேசி தமிழ்நாட்டு மக்கள் வந்து இது பெங்களூரில் பாம்பு வைக்கிறாங்க அப்படின்லாம் பேசி நீதிமன்றம் வந்து செருப்பில் அடித்து மன்னிப்பு கேட்க வச்சிச்சு. இது மாதிரி வந்து நேற்றைக்கு கூட யாரோ ஒருத்தர்
ம். செல்வகுமாரா, பாஜக நிர்வாகி செல்வகுமார்.
நிர்வாகி அண்ணாமலையினுடைய உதவியாளராக இருந்தவர், அவரும் மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
ம்.
அது மன்னிப்பு கேட்குறது இவங்களுக்கு தண்டனையே வந்து மன்னிப்பு கேட்குறதுக்கு வந்து தண்டனை கிடையவே கிடையாது.
ம். ம்.
மிகவும் பிடித்தமான இனிமையான ஒரு விஷயந்தான் அது.
ம். <laughs>
இப்போ வந்து அந்த அதில் கடைசி சங்கியாக இருந்த மகாவிஷ்ணு அவர் வந்து மாற்றுத்திறனாளிகளை மிக மோசமாக பேசினார்.
ம்.
அதை வந்து போன பிறவியில் செஞ்ச பாவம்லாம் பேசினார். இப்போ வந்து மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்புக்கெல்லாம் நீதிமன்றத்தினுடைய தண்டனை என்னன்னு பார்ப்போம், அதுதான் சரியாக இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த மன்னிப்பெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டோம்னா திரும்ப திரும்ப ஒரு தவறுகள் செய்வாங்க.
Thanks. L Murugan வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா பூணல் போட்டுட்டு இருக்கவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு அடிதடி நடந்திருக்கு, பிரச்சனை நடந்திருக்கு, அதனால அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணுன்ற மாதிரி ஒரு விஷயத்த இப்போ சொல்லியிருக்காரு சார் அவரு.
நல்லா ஒரு அற்புதமான ஒரு சமூக சீர்திருத்த கருத்து எனக்கு என்னைய கேட்கும்போது. ஏன்னா l murugan வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர்.
ம்.
அதுலேயும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வந்து இன்னும் பட்டியல் சமூகத்துக்கான உரிமைகளை அதிகம் பெறாத ஒரு பிரிவை சேர்ந்தவர் அவர். பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே உள்ஒதுக்கீடு பெறக்கூடிய ஒரு பிரிவை சேர்ந்தவர் அவர். அவர் வந்து இருக்கிறதுலே உயர்ந்த ஒரு சாதிக்கு வந்து நியாயம் கேட்கக்கூடிய ஒரு சமூக நீதி இங்கே வந்து நிலவுகிறது பார்த்தீங்களா?
ம். ம்.
இது இல்லை, இது ரொம்ப எப்படியான ஒரு சீன் பாருங்களேன். இப்போ நம்ம மத்திய பிரதேசத்தில் பார்த்தோம், ஒரு குடிகாரன் ஒரு இளைஞர் மீது சிறுநீர் கழித்தான். அதை நம்ம ஒரு வீடியோவாக வந்து பெரிய ஒரு சர்ச்சையாச்சு.
பிரச்சனை ஆச்சு.
அதுக்கு பிறகு வந்து அந்த நபரினுடைய மனைவியிலே வந்து இப்போ அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் காலெல்லாம் கழுவி விட்டார், அதெல்லாம் பண்ணார், அதெல்லாம் பார்த்தோம்.
ம். ம்.
மனைவியாக அந்த நபரையோ ஒருத்தனை கூட்டு வந்து வச்சாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அந்த நபர் தான். ஆனா அவர் அது இல்லைன்றது கூட நடந்தது.
அது இல்லைங்கிற மாதிரியும் ஒரு சர்ச்சை இருந்தது. ரைட், ஓகே, எவனோ பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க, இது ஒரு விஷயம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அந்த யார் மீது அவர் சிறுநீர் கழிக்கப்பட்டாரோ அந்த அசிங்கப்படுத்தப்பட்ட நபர் வந்து சொல்கிறாரு, அவர் எங்கள் கிராமத்தினுடைய பண்டிட்டு, அவர் வந்து என்னை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அதை வந்து நாடு முழுக்க பரப்புனாங்க.
ம். ம். ம்.
அதாவது ஒரு பார்ப்பனராக இருக்க பிறவியில் பிறப்படுத்த ஒருவர் வந்து என்ன வேணாலும் யார் வேணாலும் பண்ணலாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அந்த செய்திகளை போட்டு அவருடைய வெர்சனாக வாங்கி போட்டாங்க.
ம். ஓகே.
அதை வந்து ரொம்ப பெருமையாக பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் ஒரு பட்டியலினத்திலையும் உள்ளே வந்து உள்ளொதுக்கீடு பெற்ற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், இன்னும் வந்து வெளிச்சம் இடஒதுக்கீடினுடைய வெளிச்சம் பெறாத ஒருத்தர், சமூக நீதியினுடைய வெளிச்சம் பெறாத ஒருத்தர் வந்து அந்த சமூகத்திலேருந்து வந்து படித்து வழக்கறிஞராகி ஒரு கட்சியினுடைய தலைவராக சில காலம் பணியாற்றி மாநில தலைவராக இன்றைக்கு இந்தியாவினுடைய இணையமைச்சராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் வந்து ஒரு பூணூல் போடுவதற்கான உரிமையை பற்றி பேசுகிறார் என்றால் மிகப்பெரிய ஒரு சமூக நீதி வந்து இந்த மண்ணில் இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் என்ன ஒரு கொடுமைன்னா, ஒரு கட்சியில் சேர்ந்த அந்த ஒரு சகவாச தோஷம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இப்படி ஒரு பூணூல் அறுப்பு சம்பவமே நடக்கலை.
ஓகே.
அவன் வந்து கனவு கண்டிருக்கான். ஏன்னா போலீஸ் வந்து நீ எங்கே போன, இவர் வந்து ஒரு ஒன்றிய இணையமைச்சர், இவருடைய சமூக வலைத்தளத்திலே எழுதுறாரு, இப்போ பூணூல் அறுப்பு நிகழ்ந்து விட்டது, பூணூல் போட்டுக்கொண்டு தமிழ்நாட்டில் யாரும் நிம்மதியாக இருக்க முடியவில்லை, ஏதோ செயின் போட்டுக்கிட்டு பெண்கள் வெளியே போக முடியலைங்கிற மாதிரி வந்து இவர் மிக நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனை மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார்.
ம். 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 ம்.
பூணூல் போட்டுக்கிட்டு யாரும் வந்து தைரியமாக வெளில போக முடியல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, போலீஸ் உடனடியாக களமிறங்கி அந்த சம்மந்தப்பட்ட நபர் யாருன்னு கேட்டு கூப்பிட்டு விசாரித்து எங்கேருந்து எங்கே போன, எந்த வழியாக வந்த, எந்த ரோடுக்கு வந்த, இந்த ரோட்லேருந்து இப்படி போனியா, இங்கேருந்து இப்படி வந்தியா, ஓகே இதான் வீடா, சரி ஓகே, எந்த இடத்துல சம்பவம் நடந்தது, இந்த இடத்துல, ரைட் ஓகே, இந்த சிசிடிவி பார்த்துக்க, நீ இங்கே கிளம்புறியா, இங்கே போறியா, இங்கே வரியா, இந்த வீடா, இது வீடு வரைக்கும் நீ பூணூலோடு போன, இடையில நீங்கள் சொல்கிற இடத்துல சம்பவமே நடக்கலை அப்படிங்கவும் நான் கனவு கண்டேங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார்.
உள்ள போயிட்டீங்க. ம்.
இப்போ வந்து பாஜகக்காரங்க எப்படி உருட்டுறாங்கன்னா, இது வதந்தி என்று இப்போதான் தெரிய வருகிறது.
ம்.
ஸோ இனிமேல் இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு வந்து அரசு ரொம்ப இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ராமசீனிவாசன் இருப்பார் இல்லையா, அவர் வந்து அவர் இப்போ சொல்லியிருக்காரு.
ஓ! உருட்டு.
இப்போ வந்து ஒரு இணையமைச்சர் வெளிப்படையாக மாட்டிக்கிட்டார், நாட்டுக்குள்ள ஒரு வதந்தி பரப்புறதுக்கு களத்தில் இறங்கி மாட்டிக்கிட்டார்.
ம். ம்.
மாட்டினதுக்கு பிறகு அப்போ காவல்துறை வந்து விளக்கம் கொடுத்துருச்சு. விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து அவர் கட்சியினுடைய இன்னொரு பொறுப்பில் இருக்கக்கூடிய துணைத் தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் வந்து சொல்கிறார், சரி சரி விடுங்கப்பா விடுங்கப்பா, நடந்து நடந்து போச்சு, இனிமேலாவது வந்து பூணூல் போட்டவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னா, ஏண்டா நீங்கள் பொய் சொல்லி ஒரு இணையமைச்சர் மாட்டிக்கிட்டாரு, இதுக்கு முதல்ல பதிலை சொல்லுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது நம்ம கேள்வி கேட்கணும்.
ம். ம். ம்.
நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க நீங்கள் இப்போ பிராடு பித்தலாட்டெல்லாம்.
சார், மத்திய பிரதேசம்ல பார்த்தீங்கன்னா 5501 பள்ளிகள் வந்து இருக்கு. ஆனால் அந்த பள்ளிகளில் வந்து இந்த முறை சேர்க்கை அப்படின்னு பார்த்தா ஒன்று கூட இல்லை. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் கூட யாருமே வந்து சேரல. அதுலேயுமே வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை சார்ந்த அந்த பகுதியில் 300 பள்ளிகள் இருக்குது. அங்கே வந்து 0% சேர்க்கையாக இருக்குது. ஸோ அவங்களுடைய அந்த கல்வியினுடைய நிலை என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அதே சமயத்தில் அவங்களுக்கு எவ்வளோ நிதி வந்து ஒதுக்கப்படுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அதாவது பல்வேறு சம்பவங்கள் வடநாட்டிலேருந்து கல்வி சம்பந்தமான நிலையெல்லாம் வருது.
ம்.
நமக்கு வந்து இப்போ ஆசிரியர்களுடைய சம்பளத்தை நிறுத்தி வச்சு அழுத்தம் கொடுக்குறாங்க புதிய கல்விக் கொள்கைக்கு வான்னு சொல்லி. இவங்க என்ன கல்விக் கொள்கை கொண்டு வந்தாலும் அவங்க ஏற்றுக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அங்கே படிக்கிறவர்களுடைய இதே ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறது தான் விஷயம்.
படிக்கிறதே இல்லை. அதுக்கு அந்த அரசும் எதுவுமே முன்னெடுப்புகள் இருக்கிற மாதிரி தெரியல படிக்க வைக்க.
ஒன்றும் இல்லை, ஒரு ஹத்ராஸ் சம்பவம் நீங்கள் ரொம்ப சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, ஒரு பள்ளி
ஆமா சார். ஒரு ஒரு பள்ளியில வந்து அந்த பள்ளிக்கு புகழும் பேரும் வரணும் அப்படின்றதுக்காக ஒரு குழந்தைய வந்து நரபலி கொடுத்து அந்த பள்ளி விடுதியிலேயே வந்து அதை புதைச்சிருக்காங்க. இப்போ ஒரு 5 பேரை கைது பண்ணியிருக்காங்க அதுக்காக.
இந்த மாதிரியான முட்டாள்தனத்தை ஒழிப்பதற்காக தான் வந்து பள்ளிக்கூடங்களே உருவாக்கப்பட்டன.
ம்.
பள்ளி அப்படிங்கிற வார்த்தையே வந்து பார்த்திங்கன்னா சமணர்களுடைய சொல்லுது, சமண சொல்லுது.
ம். ம்.
சமண மதம் இங்கே இருக்கும்போது அது மக்களை கூட்டி திரட்டி உட்கார வைத்து நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது, பாடங்களை சொல்லிக் கொடுக்கறது, அறிவியலை சொல்லிக் கொடுப்பது, இதுதான் சமண இவங்க பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ சமண முனிவர்கள் செய்த விஷயங்கள் அவர்கள் இருக்கக்கூடிய இடமாக பள்ளி இருந்திருக்குது. சமண பள்ளிகள் தான் பள்ளிக்கூடங்களாக மாணவர்கள் கூடக்கூடிய இடமாக மாறி இருக்குது. ஸோ இந்த ஸ்கூலுங்கிற ஒரு கான்செப்ட் வருது அங்கே இருக்குது அப்படின்னா அது அறிவு பெற்று திறந்திருந்த அந்த ஸ்கூலுக்கே வந்து நரபலி கொடுத்துருக்காங்கன்னா எந்த லெவலில் அவங்க இருக்காங்க. நேற்றைக்கு கூட ஒரு செய்தி வந்துச்சு, மும்பையினுடைய கார்பரேஷனில் காங்கிரஸ் கட்சியிலேருந்து பாஜகவுக்கு மாறிய கவுன்சிலரில் வந்து வேதம் ஓதி கோமியம் தொளிச்சு காதில் வந்து மந்திரம் சொல்லி அவங்க வந்து சனாதனியாக மாறிட்டாங்க.
ஆமா.
இவ்வளோ நாள் வந்து இதாக இருந்தாங்க.
சார், அந்த எம்எல்ஏ ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போனா அவங்களுக்கு தகுதி நீக்கம் செய்யப்படும், அப்படி ஒரு ஆக்ட் கொண்டு வர போறோம், இதுதான் நான் கேள்விப்பட்டேன். ஆனா இதுல ஓமம் ஊதி காதுல ஊதி
ஆமாம், காதில் வந்து மந்திரம் ஓதி அவனுக்கு வந்து இந்த பசு மூத்திரத்தை அவர் மீது தெளித்து கோமியத்தை தெளித்து அவர் வந்து அவருக்கு பாவம் பண்ணி பாவம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் பண்ணியிருக்காங்க.
புனிதப்படுத்துறாங்களா?
இப்படி தான் இருக்குது வடநாடுகளுடைய நிலைமை இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
நாம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வேறொரு எல்லைக்கு எடுத்து போயிட்டுருக்கோம்.
ம், ம், ம்.
பள்ளிக்கூடங்களுடைய தரம் அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு பண்ணிகிட்ருக்காரு. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு நாள்னு ஒதுக்கி வச்சு ஒரு நாளைக்கு ஒரு பள்ளிக்கு போய் ஆய்வு பண்ணிகிட்ருக்காரு. இது ஒரு நடந்துகிட்டு இருக்குது. இப்படியான ஒரு மாநிலமும் இருக்குது, அப்படியான மாநிலங்களும் இருக்குது. இதுக்கு இடையில தான் வந்து நம்ம நிதியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்கிட்ட போராட வேண்டியதாக இருக்குது.
ம். சரி சார், திரும்ப திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் திங்கள் இரவு 9:30 மணிக்கு arasiyal pettai நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.